நீதி கதைகள்.
இன்று நாம பார்க்க போறது கிரேக்க புராணத்தின் ஒரு அதிசயமான மாயாஜால கதை, ஒடிசி. நாயகன் ஒடிசியஸ் தன் இத்தக்கா நாட்டை விட்டு போருக்காக கிளம்பி திரும்பி வந்து பார்க்கும்போது இருபது வருடங்கள் கடந்து போயிருந்துச்சு. அரசனா போனவன் ஒரு பிச்சைக்காரனா நாட்டுக்குள்ள திரும்பி வந்த ஒடிசியஸ அவனுடைய மனைவிக்கே அடையாளம் தெரியல. அந்த இருபது வருடங்கள் ஒடிசியஸ் என்ன பண்ணார்னு திரும்பி பார்க்கும்போதுதான் அதில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் கதைக்குள்ள வருது. எழுதியவர் ஹோமர், எட்டாம் நூற்றாண்டு. ட்ராய் அரசன் பாரிஸ் ஸ்பார்ட்டாவின் ராணி ஹெலனை கடத்துவார். இதனால் ஸ்பார்ட்டா அரசர் மெனேலஸ் அனைத்து கிரேக்க தலைவர்களையும் ஒன்றிணைத்து ட்ராய் மீது போர் நடத்துவார். ஒடிசியஸ் தன்னுடைய படையுடன் ட்ராய்க்கு சென்று ட்ராய் கோட்டை முறிப்பதற்கான மரக்குதிரை யோசனை முன்வைக்கிறார். இதனாலே ட்ராய் போரின் முடிவு வரும். போர் முடிந்த பிறகு ஒடிசியஸ் தாய்நாட்டுக்கு திரும்பும்போது கடல் பயணம் தொடங்குகிறது. இந்த கதையில்தான் ரியல் அட்வென்ச்சர் ஸ்டார்ட்ஸ். நெடுநாட்கள் பயணத்துக்கு அப்புறம் ஒடிசியஸும் அவனுடைய தளபதியுமான யூரிலோச்சஸும் கப்பலுக்கு எதிரே ஒரு பெரும் நிலப்பரப்பு எதிர்படுவதை பாக்குறாங்க. பயணத்துக்கு தேவையான பொருட்களையும் உணவுகளையும் இந்த தீவிலிருந்து எடுத்துக்கலாம். கொஞ்ச வீரர்களை தீவுக்குள்ள அனுப்பி வைக்கிறான். தீவுக்குள்ள போய் பார்த்தா பெரும் ஆச்சரியம். அங்க மக்கள் வாழும் பகுதியில் யாரையுமே காணோம். மொத்த தீவுமே வெறிச்சோடி போயிருந்துச்சு. தளபதியும் மற்ற வீரர்களும் மொத்த தீவையும் சூறையாடுறாங்க. அங்கிருந்து காட்டுவாசிகள் மொத்த வீரர்களையும் ஒரே நேரத்தில் சாகடிக்கிறாங்க. வீரர்களை தூக்கிட்டு போய் வேக வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை கப்பலிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஒடிசியஸ்க்கு ஒண்ணுமே புரியல. இருட்டுல அங்க என்ன நடக்குதுன்னே அவனுக்கு சுத்தமா தெரியல. தப்பிச்சு வந்த சில பேர் அங்க மோசமான சைக்ளோன்ஸ் காட்டுவாசிகள் இருக்கிறதாவும் அவங்க நம்ம வீரர்களை வேக வச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்ப தீவுக்குள்ள போனா மற்ற வீரர்களையும் இழக்க நேரிடும்னு உணர்ந்த ஒடிசியஸ் வேற வழி இல்லாமல் எஞ்சி இருந்தவங்களை காப்பாத்தி கூப்பிட்டு கொண்டு அங்கிருந்து தப்பிச்சு தன் பயணத்தை துவங்குகிறான். தூரத்தில் ஒரு பசுமையான இடம் அவன் கண்களில் பட்டுச்சு. அந்த இடத்தில் போய் உணவு தேடலாம் என்னும் முடிவெடுத்து ஒடிசியஸும் அவனுடைய மாலுமிகளும் தீவுக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா தீவு முழுக்க தாமரை பூக்களா பூத்து கிடக்குது. அங்க வாழும் அந்த மக்களும் இந்த தாமரை பூக்களை மட்டுமே தான் சாப்பிட்டு வராங்க. அந்த மக்கள் ஒடிசியசுடைய மாலுமிகளுக்கும் தாமரை பூக்களை உணவா சாப்பிடும்படி கொடுக்கறாங்க. ஒடிசியஸ் மட்டும் எதுவும் சாப்பிடாமல் ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்து கொண்டிருக்கிற அந்த தீவு மக்களையே பார்த்துக்கொண்டு சிறிது நேரம் கழிச்சு சரி வாங்க கப்பலுக்கே போகலான்னு ஒடிசியஸ் அழைக்க அவனுடைய மாலுமிகள் வர மறுக்கிறாங்க. ஒடிசியஸ்க்கு ஒண்ணுமே புரியல. அவங்க எல்லோரும் நாங்க யாரும் வரல, இந்த தீவிலேயே இருக்கோம், எங்களை விட்டுடுங்கன்னு ஒடிசியஸ் அழ ஆரம்பிக்கிறாங்க.
அப்போதான் ஒடிசியஸ்க்கு புரியுது, இந்த தாமரை பூக்கள்ல தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. இந்த பூக்களை சாப்பிட்ட பிறகுதான் இப்படி மதிமயங்கி இவங்க இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு. ஒடிசியஸ் எல்லா மாலுமிகளுடைய கைகள்லையும் கயிறை கட்டி கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போய் அவங்கள கப்பல்ல ஓ கொஞ்ச தூரம் கப்பல் நகர்ந்த பிறகுதான் மாலுமிகளுக்கு மயக்கம் தெளியுது. மீண்டும் ஒடிசியஸுடைய பயணம் துவங்குது. இப்படியே நீண்ட நாட்கள் பயணம் பண்ண பிறகு அடுத்து ஒரு வித்தியாசமான நிலப்பரப்பில் ஒடிசியஸும் அவனுடைய மாலுமிகளும் கால் பதிக்கிறாங்க. அந்த தீவுல எந்த மரங்களும் இல்ல. தீவுக்கு நடுவுல ஒரே ஒரு குகை மட்டும்தான் இருந்துச்சு. அந்த குகைக்குள்ள போய் பார்த்தா அவங்க கண்களையே அவங்களால நம்ப முடியல. குகைக்குள்ள எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் ஆட்டு மந்தைகள் இருந்துச்சு. ஒடிசியஸும் அவனுடைய மாலுமிகளும் அங்க இருந்த ஆடுகள்ல சிலவற்றை பிடிச்சு சமைச்சு சாப்பிட்டு தங்களுடைய நெடுநாள் பசிய தீர்த்துக்காங்க. ஆனா இந்த ஆடுகளுக்காக அவங்க கொடுக்க வேண்டிய விலை ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. இவங்க சாப்பிட்டு முடிச்சு சில நிமிஷத்திலேயே யாரோ ஒருத்தர் குகையினுடைய வாயில பாறை கொண்டு அடைப்பது அவங்களுக்கு தெரிஞ்சுது. யாருன்னு திரும்பி பார்த்தா அங்க இருந்தது ஒரு பூதாகரமான ஒற்றைக்கண் சைக்ளோப்ஸ் அரக்கன். இந்த சைக்ளோப்ஸ்க்கு சொந்தமானதுதான் இந்த ஆடுகள் எல்லாம். தன்னுடைய ஆடுகளை திருடி தின்ன மாலுமிகளை குகைக்குள்ளேயே அடைச்சு தினமும் இரண்டு மாலுமிகள்னு கணக்குல அவங்கள பிடிச்சு ஆடுகளை சாப்பிடும் மாதிரியே பச்சையா அவங்கள உயிரோட மென்னு சாப்பிட ஆரம்பிக்குது. அந்த ஒற்றைக்கண் சைக்ளோப்ஸ் இதுகிட்ட இருந்து தப்பிக்க ஒடிசியஸ் அந்த ராட்சசன் தூங்கும்போது அதோடைய ஒற்றை கண்ணை குத்தி கிழிச்சு விட்டுடுறான். வலியால துடிச்சு போன சைக்ளோப்ஸ் போற வழி தெரியாம குகைய உடைச்சுக்கிட்டு வெளியே போய் விழுது. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு ஒடிசியஸும் அவனுடைய மாலுமிகளும் ஓடிப்போய் கப்பல்ல ஏறிக்கிறாங்க. இருந்தும் கண் தெரியாத அந்த சைக்ளோப் சத்தம் வந்த திசையை நோக்கி பெரும் பாறையை தூக்கி வீச ஒடிசியஸ் கொண்டு வந்திருந்த பன்னிரண்டு கப்பல்கள்ல பாதி கப்பல்கள் சுக்கு நூறா உடைஞ்சு தண்ணியில மூழ்கி போகுது. இப்போ ஒடிசியஸ் கிட்ட ஆறு கப்பல்கள் தான் இருந்துச்சு. பாதி மாலுமிகள் சைக்ளோப்ஸால கடல்ல மூழ்கி இறந்து போயிருந்தாங்க. மனம் தளராத ஒடிசியஸ் எப்படியாவது இத்தாக்காவுக்கு போயிடணும்னு முழு மூச்சோட களத்தை செலுத்தும் போதுதான் காற்றின் கடவுளான ஏலோயசுடைய தேசத்தை ஒடிசியஸ் அடைகிறார். அங்க போய் தன்னுடைய நிலைமைய காற்றின் கடவுள் ஏலோயஸ் கிட்ட தெரிவிக்கிறார். ஒடிசியஸ் அவ மேல பரிதாபம் கொண்ட காற்றின் கடவுள் அவனுக்கு ஒரு காற்றுப்பையை பரிசா கொடுக்கிறார். கடல்ல பயணம் பண்ணும்போது இந்த காற்றுப்பைய உனக்கு தேவையான திசையில கொஞ்சமா திறந்துவிடு. இதிலிருந்து வெளியேறும் சிறு காற்றே உன்னுடைய கப்பலை மிக வேகமா இத்தாக்காவை நோக்கி கூட்டிட்டு போகும்னு காற்றின் கடவுள் சொல்றார். அதன்படியே இந்த காற்றுப்பைய தன் கையிலேயே பத்திரமா வச்சுக்கிட்டு இரவு பகல் தூக்கமில்லாம மாலுமிகள் இத்தாக்கா நாட்டை தூரத்தில் பார்த்த மகிழ்ச்சியான செய்திய ஒடிசியஸ் கிட்ட சொல்ல வந்தவர்கள் தெரியாதனமா ஒடிசியஸ் கையிலிருந்த காற்றுப்பைய கிழிச்சு விட்டுட்டாங்க. அடுத்த கணமே அங்க பெருகு உறும் சூறாவளி. இவங்க கப்பல் பின்னோக்கி இழுக்கப்பட்டு.
நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்னாடி ஆள் அரவமே இல்லாத ஒரு தீவுல இவங்க கப்பல் தள்ளப்படுது. ஒடிசியஸ் மனம் ஒடிஞ்சு போறான். கிட்டத்தட்ட இரண்டு வருட கப்பல் பயணம் மீண்டும் ஆரம்ப புள்ளிக்கே வந்து நிக்குது. ஆரம்பத்தில் இருந்த மாலுமிகள்ல இப்ப கால் பங்கு மாலுமிகள் தான் அவன் கூட இருந்தாங்க. ஒரே ஒரு கப்பல் தான் எஞ்சி இருந்துச்சு. இது ஒடிசியஸ்க்கு வாழ்வா சாவா போராட்டமா இருந்துச்சு. இந்த ஒரே கப்பலை பயன்படுத்தி தான் மீண்டும் அவன் இப்பாக்காவுக்கு போகணும். ஒடிசியஸ் தன் பயணத்தை சோர்வோட மறுபடியும் துவங்குறான். இந்த முறை அவன் தரையிறங்கினது ஒரு சூனியக்காரி தீவு. இந்த தீவுல உளவு பார்க்க போன தன் மாலுமிகள் திரும்பி வராதத உணர்ந்த ஒடிசியஸ் மறைஞ்சு மறைஞ்சு போய் அந்த தீவுல இருந்த மாளிகைக்குள்ள எட்டி பார்த்தான். உள்ள பார்த்தா தன்னுடைய மாலுமிகள் எல்லோரும் பன்றிகளா மாறி சுத்திக்கிட்டு இருப்பதை பார்த்து ஒடிசியஸ் அதிர்ந்து போறான். இவங்க எல்லோரையும் பன்றிகளா மாத்தினது அந்த தீவுக்கு சொந்தக்காரியான சூனியக்காரி சர்சிதான்னு தெரிஞ்சுக்கிறான் ஒடிசியஸ். உடனே கடவுள் ஹெர்மிச வேண்டி அவருடைய உதவியால ஒரு மந்திர பானத்தை குடிச்சிட்டு சர்சி முன்னாடி ஒடிசியஸ் சர்சியும் மந்திரத்தை போடுகிறான். ஆனா ஒடிசியஸ் மனுஷனாவே தான் இருந்தான். தன் தோல்வியை ஒத்துக்கொண்ட சர்சி மற்ற மாலுமிகளை மனுஷனா மாத்தணும்னா அதற்கு ஒரு வருடம் தன்னுடைய படுக்கைய பகிர்ந்துக்கணும்னு நிபந்தனைய வைக்கிறான். ஒடிசியஸும் இதற்கு சம்மதிக்கவே அவனும் அவனுடைய மாலுமிகளும் அந்த தீவிலேயே ஒரு வருடத்தை கழிக்கிறாங்க. அந்த தீவை விட்டு ஒடிசியஸ் கிளம்பும்போது பாதாளத்தில் உள்ள குருட் தீர்க்கதரிசி டைரேசியஸை போய் சந்திக்கும்படி சர்சி சொல்றா. அதன்படியே தீவை விட்டு போன ஒடிசியஸ் நரகத்தின் கடவுள் ஹேடேசுடைய உலகத்துக்கு தனியா போறான். அங்க போய் குருட் தீர்க்கதரிசிய சந்திக்கிறான். நீ தாயகம் செல்லும் வழியில் பெரும் ஆபத்துகள் உனக்காக காத்திருக்கிறது. கடலில் வாழும் துருதேவதைகள் கடல் கன்னிகள் வடிவில் வருவார்கள். அவர்களிடமிருந்து தப்பிக்க மெழுகை பயன்படுத்து. மேலும் சைக்லா மற்றும் சாரிப்டிஸ் என்னும் கடல் மிருகங்கள் எதிர்படும் போது அவைகளுக்கு மனித பலி கொடு. ஜாக்கிரதை ஒடிசியஸ், ஜாக்கிரதை அப்படின்னு அந்த குருட் தீர்க்கதரிசி சொல்ல ஒடிசியஸும் அவருடைய அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு மீண்டும் கப்பலுக்கு வரான். அவர் சொன்ன மாதிரியே சைரன்ஸ் எனப்படும் கடல் கன்னிகள் கிட்ட இருந்து தப்பிக்க எல்லா மாலுமிகளுடைய காதுகள்லையும் மெழுக போட்டு அடைக்கிறார் ஒடிசியஸ். இந்த சைரன்ஸ் கப்பல் மாலுமிகளை தன் வசீகரிக்கும் பாடலால கவர்ந்து எடுத்துட்டு போய் தண்ணிக்குள்ளேயே வச்சு சாப்பிடும். இதனால்தான் குருட் தீர்க்கதரிசி சொன்ன மாதிரி மெழுக பயன்படுத்தினான் ஒடிசியஸ். ஆனா ஒடிசியஸ்க்கு அந்த சைரன்ஸுடைய பாடல் எப்படி இருக்கும்னு கேட்க ரொம்ப ஆவலா இருந்தது. அதனால் தன்னுடைய காதுல மட்டும் மெழுக வைத்துக்காமல் கப்பலுடைய பாய்மர தண்டுள் தன்னை இறுக்கமாக கட்டி வைக்கும்படி மாலுமிகளுக்கு உத்தரவிடுகிறான். சிறிது நேரம் கழிச்சு காற்றுல அந்த ரம்மியமான சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. கப்பலை சுற்றியும் கவர்ச்சி மிக அழகான கடல் கன்னிகள் பாடிக்கொட்டே கப்பலை நெருங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள் உதட்டுல புன்னகை, ஆனா கண்கள்ல அகோர பசி தெரிஞ்சுது. அவங்கள் அழகிய பாடல்ல மதிமயங்கி போன ஒடிசியஸ் கயிறு அவிர்த்து விடும்படி மாலுமிகள் கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்கிறான். ஆனா அவங்கள் ஒடிசியஸ அவிர்த்து விடவே இல்ல.
எப்படியோ சில நாளிகைகள் கழிச்சு அந்த சைரன்ஸ் மீண்டும் கடலுக்குள்ளே போயிடுறாங்க. சொக்கி போயிருந்த ஒடிசியஸும் பழைய நிலைமைக்கு திரும்புறான். இப்படியா சைரன்ஸ் கிட்ட இருந்து தப்பிய ஒடிசியஸ் அடுத்து குருட் தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே அந்த கடல் ஜந்துக்களை எதிர்கொண்டான். இதில் ஸ்கைலாங்கிற ஜந்து ஆறு தலைகள் கொண்ட பிரம்மாண்டமான கடல் பாம்பு. இரண்டாவது சாரிப்டிஸ். இதோடைய உருவம் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இது இருக்கும் இடத்தில் கடல்ல பிரம்மாண்டமான சுடல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு ஜந்துக்களையும் தாண்டி போகணும்னா குருட் தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே ஆறு உயிர்களை ஒடிசியஸ் நானே முதல்ல பலியா போறேன்னு கிளம்புறான். ஆனா ஒடிசியஸை தடுத்த மாலுமிகள் தங்களுடைய அரசனுக்காக அவங்களே தங்களுடைய உயிரை தியாகம் செய்கிறாங்க. நீண்ட நாட்கள் கடல்ல பயணம் பண்ண பிறகு இந்த முறை சூரிய கடவுளான ஹீலியோசுடைய தீவுல போய் ஒடிசியஸும் அவனுடைய மாலுமிகளும் இறங்கிறாங்க. அந்த தீவுல சூரிய கடவுளுக்கு சொந்தமான கால்நடைகள் எல்லாம் சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாட்கள் உணவில்லாமல் பசியோட இருந்த ஒடிசியசுடைய மாலுமிகள் அந்த கால்நடைகளை பிடிச்சு சமைச்சு சாப்பிட்டுறாங்க. இதனால் கடும் கோபம் கொண்ட சூரிய கடவுள் ஒரு பெரும் வெப்பபந்த ஒடிசியஸும் மாலுமிகளும் கப்பல்ல இருக்கும்போது கப்பலை நோக்கி தூக்கி எறிகிறார். அடுத்த கணம் ஒடிசியஸ் கிட்ட இருந்த ஒரே கப்பலும் உடைஞ்சு சின்ன பின்னமா போகுது. அவனுடைய மாலுமிகள் எல்லோருமே இறந்து போறாங்க.
ஒரே ஒரு கட்டைய பிடிச்சுக்கிட்டு ஒரு தீவு ஓரமா கரை ஒதுங்குனா ஒடிசியஸ் அப்பதான் அங்க வந்தாங்க. கடல் தேவதையான காலிப்சோ, கடல் தேவதைகள்லயே மிகவும் அழகான வசீகரமான பெண். ஒடிசியஸ காலிப்சோ தான் காப்பாற்றி தன்னுடைய மாளிகைக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஒடிசியஸ பார்த்த மாத்திரத்திலேயே காலிப்சோக்கு அவ மேல் காதல் உண்டாகுது. தன் ஆசைய ஒடிசியஸ் கிட்ட தெரிவிக்கிறாங்க. தன் உயிரை காப்பாற்றியதற்கு நன்றியா ஒடிசியஸும் காலிப்சோவுடைய காதலை ஏற்றுக்கிறான். அதன் பிறகு ஏழு வருடம் அந்த தீவிலேயே காலிப்சோவுடைய வாழ்க்கை நடத்துறான். ஒடிசியஸ் என்னதான் இருந்தாலும் தன்னுடைய தாய் நாட்டையும் தன் குடும்பத்தையும் அவனால் மறக்கவே முடியல. காலிப்சோவும் ஒடிசியசுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து தன் ஏழு வருட காதலை தியாகம் செய்து தன்னுடைய மந்திர சக்தியாலே ஒரு படகை உருவாக்கி அந்த படகுலேயே ஒடிசியஸ வழியனுப்பி வைக்கிறாங்க காலிப்சோ. அந்த சிறிய படகுலே நீண்ட நாட்கள் பயணம் செஞ்சு கடைசியா இதாக்காவுடைய கரைய தூரத்திலிருந்து பாக்குறான் ஒடிசியஸ். அந்த தருணம் மகிழ்ச்சியில அவனுக்கு கண்ணீர் பெருகி வந்தது. கிட்டத்தட்ட இருபது வருடத்திற்கு முன்னாடி பெரும் படையோட கிளம்பி போனவன் இப்போ தனி ஆளா உடல் மெலிஞ்சு நீண்ட தாடியும் முடியும் வளர்ந்து பிச்சைக்காரன் போல் இதாக்காக்குள் நுழைகிறான். அரண்மனைக்குள் ஒடிசியஸ் இப்படி பிச்சைக்காரன் போல் வந்த ஒடிசியஸை அரசிக்கு அடையாளமே தெரியல. காவலர்களை விட்டு அவனை வெளியே துரத்தி அடிக்கும்படி சொல்றா. அப்ப பார்த்து ஒடிசியஸ் அவருக்கும் அரசிக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு அந்தரங்க ரகசியத்தை அரசியோட பணிப்பெண் மூலமா அரசிக்கிட்ட சொல்ல சொல்றார். பணிப்பெண்ணும் அந்த ரகசியத்தை அரசிக்கிட்ட சொல்ல கண்களில் கண்ணீரோட ஓடி வந்து ஒடிசியஸ கட்டி தழுவுறாங்க அரசி. இதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா உடல் நலமெல்லாம் சரியான பிறகு மீண்டும் இதாக்காவுடைய அரசனாக்கிறான் ஒடிசியஸ். ஆனா இதோட ஒடிசியசுடைய பயணம் முடியல.
குருட்டு தீர்க்கதரிசி இன்னொரு விஷயத்தையும் ஒடிசியஸ் கிட்ட சொல்லியிருந்தார். நீ மறுபடியும் இதாக்காக்கு அரசனான பிறகு ஒரு சின்ன படகை எடுத்துக்கொண்டு இதாக்காவை இட்டு கிளம்பு. நீ போற வழியில் எந்த இடத்தில் மக்களுக்கு படகுனா என்ன, துடுப்புனா என்னன்னே தெரியலையோ அந்த இடம்தான் உன்னுடைய வாழ்க்கையின் கடைசி வருடங்களை நீ செலவு செய்ய வேண்டிய இடம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே சில ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒடிசியஸ் அரசி இறந்த பின்னாடி தன்னுடைய மகன் தெலிமாக்கஸ்க்கு அரச பொறுப்பு கொடுத்துட்டு இதாக்காவை விட்டு படகை எடுத்துக்கொண்டு தனியாக கிளம்பி போறான். போன வழியில் தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே படகுனா துடுப்புனா என்னன்னே தெரியாத ஒரு கிராம மக்களை சந்திக்கிறான் ஒடிசியஸ். அந்த கிராமத்திலேயே தங்கி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு அவளோட சில ஆண்டுகள் வாழ்ந்த பின்னாடி தன் கடைசி மூச்சை அந்த கிராமத்திலேயே விட்டுட்டு இந்த உலகத்தை விட்டே போறான் ஒடிசியஸ். இத்தோட கிரேக்க புராணத்தின் ஒடிசியஸ் மாயாஜால கதை நிறைவு பெறுது.